Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, GRTயில் நீங்கள் கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த நாலு விஷயத்தை வந்து கவனிங்க. இதை நீங்கள் கவனித்தாலே நம்மளால் வந்து ஒரு நல்ல பொருளை வந்து மேக்ஸிமம் வாங்க முடியும். ஸோ இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் நான் GRTயில் வந்து நகைச்சீட்டு போட்டுட்டேன், இப்போ என்னால் வேறு கடையில் போய் வாங்க முடியாது, பட் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, grt அப்படின்னாலே மோஸ்ட்லி வந்து சிட்டு போடாமல் நகை வந்து வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேறு கடையில் வாங்க ட்ரை பண்ணுங்கள். எனக்கு வேறு வழியில் GRTயில் தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கடையில் சிட்டு போட்டு ஜுவல் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் வந்து கேஷ் கொடுத்து ரெடி கேஷ் கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தால் கோல்டு காயினை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நமக்கு வந்து பெனிஃபிட் GRTயில் வாங்குறதை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அங்கே வந்து மினிமம் வேஸ்டேஜே பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ்லேருந்து தான் போடுறாங்க. பட் நம்ம சிட்டு பே பண்ணும்போது நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா that eighteen percentage வரைக்கும் நமக்கு வேஸ்டேஜில் பெனிஃபிட். ஏன் அவங்களால ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியல? அந்த அளவுக்கு எயிட்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜ் கொடுக்குறாங்கன்னா அந்த கடையோட வேஸ்டேஜ் வந்து அதிகம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்கலாம். ஸோ வந்து நம்ம சிட்டு பே பண்ணி கோல்டு வாங்குறது தான் பெஸ்ட்டு. செகண்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது அந்த கடையோட ட்ரிக்காக கூட இருக்கலாம். நம்ம வந்து இப்போ ஆயிரரூபா சிட்டு பே பண்ணுறோம், இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூபா பே பண்ணுறோன்னா நம்மளால் வந்து ஒரு ரெண்டு கிராம் தான் ஜுவல் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால் நம்ம என்ன பண்ணிவிடுவோன்னா, நம்ம கிட்ட என்ன இல்லையோ அதுக்கேற்ற மாதிரி பொருள் வாங்கலாம், அதாவது ரெண்டு கிராமில் ஒரு கம்பல் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அந்த கடைக்கு போயிடுவோம். நம்ம வந்து கேட்ட உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட டிசைன் மட்டும் காட்டிட்டு இதுதான் இருக்குன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து த பண்ணுற தப்பே பார்த்திங்கன்னா இதுதான் வாங்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு போகாதீங்க. ரெண்டு மூணு ஆப்ஷன் வச்சுக்கோங்க. ரெண்டு கிராம் ரெண்டு கிராமில் வந்து நான் கம்பல் வாங்கணும், எனக்கு டிசைன் பிடிக்கலன்னா நான் வந்து டக்குன்னு ரிங் வாங்கிக்கலாம், என்கிட்ட ரிங் இல்லையா ரிங் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டுமே நமக்கு பிடிக்கலையா கோல்டு காயினாக ரெண்டு கிராமில் வாங்கிடலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து ஃப்ளெக்சிபிளாக வச்சுட்டு போனால் தான் நம்மளால் அந்த கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ வந்து நம்ம இந்த மாதிரி சேஞ்ச் பண்ண உடனே அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் நிறைய டிசைன் காட்டவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். தேர்ட் பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். என்னோட இதுக்கு முன்னாடி நான் ஒரு GRTயோட நான் என்னோடய பேட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு மட்டும்தான் அப்படி ஆயிருக்கோ, நம்ம இப்படி வெளிப்படையாக சொல்கிறோமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி நடந்திருக்குங்க. ஸோ அப்போ நம்ம தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்போ வந்து ந GRTயில் தான் நகை எடுக்கிற மாதிரி போயிட்டோம், கடைக்கு வேறு வழி இல்லை அப்படின்ட்டு. ஸோ அங்கே போன உடனே ஒரு பொருள் பார்த்துட்டு கேளுங்க அவங்கக்கிட்ட, இந்த பொருள் வந்து இந்த மாதிரி இருக்குது, உடஞ்சிடுச்சுன்னா எனக்கு ரீப்ளேஸ் பண்ணி தருவீங்களா? ஒரு எல்லா கடையிலையும் கொடுக்குறாங்க, ஒரு ஆறு மாதம் மூணு மாதத்துல ஏதாவது ஆச்சுன்னா கொஞ்சம் மாற்றி தராங்க, நீங்கள் ஏன் அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க, உங்கள் உங்களது வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, நிறைய வந்து அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணுறீங்க, கொஞ்சம் எங்களுக்கும் எங்களுக்கும் வந்து ஃபேவராக பண்ணுங்க அப்படின்ட்டு கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இதால் என்னங்க ஆகிட போகுது அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து ஆகாது. ஒருத்தர் வந்து போய் கேட்டோன்னா கண்டிப்பாக நடக்காது தான். பட் ஒவ்வொருத்தரும் அந்த கடையில் கேட்க கேட்க அவங்களுக்கு என்ன ஆகும்னா, என்னடா இது எல்லோரும் இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு அவங்களுக்கும் கொஞ்சம் பயம் வந்து, ஒன்று ப்ராடக்டில் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க தரத்தை, அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து அந்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற ஒரு ஆப்ஷனாவது தருவாங்க. ஸோ அதனால் எல்லாருமே கேட்க ஆரம்பிங்க. நம்ம வந்து கேட்டால் தான் அது கிடைக்கும். அதே மாதிரி the second point சொல்ல மறந்துட்டேன். அங்கே பிஹேவ் பண்ணக்கூடிய ஒஸ்ட்டு பிஹேவியர் யாராவது வந்து நமக்கு வந்து சரியாக பொருள் எடுத்து காட்டல, ஒரு மாதிரி நம்மளை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி நடத்துனாங்கன்னா உடனே அங்கே இருக்க மேனேஜரோ இல்லை சூப்பர்வைசரோ கூப்பிட்டு சொல்லுங்கள், நாங்கள் வந்து நகை தான் எடுக்க வந்திருக்கோம், நான் ஒன்றும் ஒரு நூறுரூபாய்க்கு இரநூறுபாய்க்கு எடுக்க வரல, நானும் வந்து ஒரு பத்தாயிரரூபாய்க்கு தான் பொருள் எடுக்க வந்தேன், இன்னும் இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, பொருளை எடுத்து காட்ட மாட்றாங்கன்ட்டு நம்ம வாய்ஸ் ஓவர் பண்ணால் தான் அவங்க வந்து வார்ன் பண்ணிட்டு போய் அதுக்கப்புறம் நமக்கு நல்ல பொருள் காட்டுவாங்க. சில பேர் என்ன நினச்சிடுவாங்கன்னா, நம்ம அவங்கக்கிட்ட சொன்னால் சுத்தமாக காட்டாமல் போயிடுவாங்களோன்னு. அந்த மாதிரி பயப்படவே பயப்படாதீங்க. நம்ம பொருள் நம்ம வாங்குகிறோம், அதனால் நம்ம உரிமையாக கேட்குறதுல தப்பே கிடையாது. நம்ம வந்து சும்மா வாங்கலை, காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். ஸோ இதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபோர்த்து பாயிண்ட் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டுங்க. ஜிஆர்டியில் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் ஒரு ஸ்கேம் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடைக்கு போன உடனே நம்மளை வந்து பிரைன் வாஷ் பண்ண ஆரம்பிப்பாங்க. என்னென்னா, டைமண்ட் வாங்குங்க, டைமண்ட் வாங்குங்க, டைமண்ட்க்கு அதுவும் அவங்க கடையில் இருக்கக்கூடிய டைமண்ட்க்கு எந்த ரீசேல் வேல்யூவும் கிடையாது. அது வந்து பத்தாயிரரூபாய்க்கு டைமண்ட் இருக்குது, அஞ்சாயிரரூபாய்க்கு. நல்லா யோசிச்சுக்கோங்க, ஒரு வைரம் அப்படின்னா அது பல கோடியில் பல லட்சத்தில் மதிப்பு இருந்தால் தான் அதுக்கு மதிப்பு. ஸோ அது மாதிரி இவங்க வந்து இந்த செல்ஃப் மேடாக பண்ணக்கூடிய அந்த வைரத்துக்குலாம் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. தயவு செஞ்சு அந்த வைரம் செக்ஷனுக்கு போகாதீங்க. நிறைய வீடியோஸ்லேயும் நான் பார்த்துருக்கேன், டைமண்டை வாங்க சொல்லி நிறைய ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னு ஆசையை தூண்டி வாங்க வைக்கிறாங்க. அந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க. இதை எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னா, ஸ்ரீகுமரனில் வந்து அங்கேயும் டைமண்ட் செக்ஷன் இருந்தது. அந்த பொண்ணு தான் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுச்சு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எந்த ரீசேல் வேல்யூவும் கிடையாது, எயிட்டீன் கேரட் கோல்டில் தான் செய்வோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஸ்டோனுக்கும் அந்தளவுக்கு வேல்யூ இருக்காது. அதுவே நீங்கள் டுவெண்ட்டி டூ கேரட்டில் வாங்கக்கூடிய டைமண்ட்க்கு மட்டும்தான் நல்ல ஒரு வேல்யூ இருக்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதோட ரேட்டு கேட்டோன்னே ஒன் லேக் வரும்க்கா அப்படின்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. ஐயோ என்னம்மா இவ்வளோ ரேட் சொல்கிற? ஆமாக்கா, நீங்கள் பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா கொடுத்து வாங்குற வே டைமண்ட்க்கு அந்தளவுக்கு வேல்யூ கிடையாது, பட் இது அப்படி கிடையாது அப்படின்னு அந்த பொண்ணு எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு தான் இப்படி ஒரு ஸ்கேம் நடக்குதே நான் ஜிஆர்டியில் வந்து கண்டுபிடிச்சேன். ஏன்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா யார் போனாலுமே இந்தாங்க இந்த டைமண்ட் ஜுவல்லரி பாருங்கள், சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும்ன்ட்டு கண்டிப்பாக அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து தவிர்த்துடுங்க. நான் சொன்ன இந்த நாலு பாயிண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.